ஹாய் எங்களோட பிகைமி நேயர்களுக்கு இன்னைக்கு வந்து நாங்கள் என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து எங்களோட ஆஃபீஸ்லேயே வந்து ஒர்க் பண்ணக்கூடிய எல்லா பேக்கையுமே வந்து அன்பாக்ஸ் பண்ணி தான் பார்க்க போகிறோம். உள்ள என்னென்ன விஷயங்கள் வச்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி வந்து இந்த வீடியோவில் வந்து தொடர்ந்து இருந்தீங்கன்னு சொன்னா தான் வந்து உங்களுக்கும் தெரியும் அவங்க என்னென்ன திங்ஸ் எல்லாம் வச்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. ஹாய் அண்ணா,
ஹாய்.
ஏன் இப்படி பாக்குற?
என்ன செய்து கொண்டிருக்கீங்க?
ஒர்க் போய் கொண்டு இருக்குது.
இன்னைக்கு உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று நான் வச்சிருக்கேன்.
பெருசாக வந்து மெயிலில் ஒரு கேபிள் ஒன்று இருக்குது. அது வந்து மைக் கேபிள்ஸ்.
ஆ மைக்கே ஒன்று வச்சிருக்கிறேன்.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது பேக்.
இன்றைக்கு வந்து நாங்க வந்து உங்களோட பேக்கை வந்து அன்பாக்ஸ் பண்ணி பார்க்க போறோம்.
ஐடி.
இங்க பாத்தீங்கன்னா டக்கும் வச்சிருக்கிறேன். ஓகே, என்ன செய்து கொண்டிருக்கிறீங்க?
நான் வேலை செஞ்சோன்னு இருக்கிறேன். சின்ன சின்ன lipsticks, colour colour lipsticks, பூல், mascara, eyebrow brush அப்படின்னு சொல்லி.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற, அது வர்ற நிறுத்துற அவனை.
ஸோ இவ்வளோ தான் இந்த இந்த பர்ஸுக்குள்ளே இருக்குது.
ஓகே, இப்போ வந்து நம்ம அடுத்தது ஆர்ட் பேக்கை வந்து அன்பாக்ஸ் பண்ணி பார்க்க போறோம்னா எங்களோட ஆஃபீஸ்ல கடைக்குட்டி அப்படின்னு வந்து சொல்லலாம். நீங்க இஞ்சி பாருங்க, கண்ணெல்லாம் வச்சு இவ்வளவு திங்ஸும் யூஸ் பண்றீங்க, ஆனா உங்களோட முகத்துல அப்படியெல்லாம் தெரியலையே இருக்கிற மாதிரி. இங்க பாருங்க, உள்ளுக்குள்ள ஒன்றுமே இல்ல.
ஒண்ணுமே தெரியலையே.
ஹாய் எங்களோட பிகைமி நேயர்களுக்கு இன்னைக்கு வந்து நாங்கள் என்னத்தை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னா வந்து எங்களோட ஆஃபீஸ்லேயே வந்து ஒர்க் பண்ணக்கூடிய எல்லா பேக்கையுமே வந்து அன்பாக்ஸ் பண்ணி தான் பார்க்க போறோம். உள்ள என்னென்ன விஷயங்கள் வச்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி வந்து இந்த வீடியோவில் வந்து தொடர்ந்து இருந்தீங்கன்னு சொன்னா தான் வந்து உங்களுக்கும் தெரியும் அவங்க என்னென்ன திங்ஸ் எல்லாம் வச்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. வாங்க ஒவ்வொரு ஒவ்வொரு தட்ட பேக்லேயும் வந்து என்னென்ன விஷயங்கள் இருக்கு அப்படின்றத வந்து தெரிஞ்சு கொள்ளுவோம். ஓகே, இதுல வந்து பாத்தீங்கன்னா வந்து இதான் வந்து எங்களோட எடிட்டர்ஸ் இந்த பிளேஸ். இதுல வந்து நான் இன்னைக்கு வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு எடிட்டர்ஸ்லையும் பேக்ல வந்து என்னென்ன விஷயம் இருக்கு அப்படின்றத வந்து பார்க்க போறோம். முதலாவதா வந்து நாங்க பார்க்க போறது வந்து எங்களோட எடிட்டர் கார்த்திகேயன் தான் வந்து பேக்கை தான் வந்து அன்பாக்ஸ் பண்ணி பார்க்க போறோம். ஓகே, வாங்க போய் பார்க்கலாம் அவர்கிட்ட பேக்ல என்னென்ன விஷயங்கள் அப்படி இருக்குன்னு சொல்லி. நாங்க முதலாவது போகிறது வந்து கார்த்தி அண்ணா அப்படின்னு சொல்லியிருந்தோம். அவர் வந்து எங்களோட எடிட்டர் அண்ணா. போய் நாங்க பார்ப்போம் அவர்கிட்ட பேக்ல என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி. ஹாய் அண்ணா,
ஹாய்.
என்ன செய்து கொண்டிருக்கீங்க?
ஒர்க் போய் கொண்டு இருக்குது. எடிட்டிங் செஞ்சு.
ஓகே, இன்னைக்கு உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று நான் வச்சிருக்கேன்.
என்ன சர்ப்ரைஸ்?
ஆஹ் என்னன்னு சொன்னா வந்து இன்னைக்கு நாங்க எங்களோட பிஹைண்ட் நேயர்களுக்கு வந்து எங்களோட ஆபீஸ்ல ஒர்க் பண்ற எல்லா ஸ்டாஃப்டையும் பேக்கை வந்து அன்பாக்ஸ் பண்ணி காட்ட போறோம்.
ஐயோ அப்படியா? டக்குன்னு சரி, ஓகே, காட்டுறது பிரச்சனை இல்லை.
ஓகே, உங்களோட பேக் எடுங்க ஃபர்ஸ்டா. ஓகே அண்ணா, அன்பாக்ஸ் பண்ணுங்க பேக்கை.
முதலாவது சிப்பில் பார்த்தீங்கன்னா ஃபோன் சார்ஜர் இருக்கு.
போன் சார்ஜர் வச்சிருக்கிறேன்.
ரெண்டாவது சிப்பில் வந்து பார்க்க போனால் பெருசாக ஒன்றுமே இல்லை, ஒரு கேபிள் ஒன்று இருக்குது. அது வந்து மைக் கேபிள்ஸ்.
ஆ, மைக்கே ஒன்று வச்சிருக்கிறேரா?
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது பேக்கில் வந்து பேர்ஸ் ஒன்று இருக்குது, புக் ஒன்று இருக்குது, நோட் புக். நோட் புக் வந்து எதுக்கு யூஸ் பண்ணணும்னு சொன்னால் டெய்லி வந்து நான் என்னென்ன ஒர்க் பண்ணுறோம் அதுக்கு வந்து ஒரு நோட் ஒன்று. அடுத்தது வந்து கேமரா கிம்பிள் வருது, அது வந்துட்டு ஓகே, அது இவ்வளோ அது. ஸோ அவ்வளோதான் கிடக்கு.
ஓகே, அண்ணாட திங்ஸ் இல்லை, அண்ணாட பேக்ல வந்து பெருசா திங்ஸ் எல்லாம் இல்லை. ஆனா அவர் வச்சுக்கிற எல்லாமே வந்து அவருக்கு தேவையான திங்ஸ் தான் எல்லாமே வச்சிருக்கிறேன். ஓகே, thank you Anna.
Welcome.
அடுத்து வந்து நாங்க பார்க்க போறது வந்து கஜோபண்ட், அதாவது வந்து எங்களோட எடிட்டர், அடுத்த எடிட்டர் பேக்கை தான் வந்து செக் பண்ணி பார்க்க போறோம். வாங்க போய் பார்க்கலாம். இவர் தான் வந்து எங்களோட அடுத்த எடிட்டர். ஹாய்,
ஹாய், சொல்லுங்க.
என்ன நடக்குது?
எடிட்டிங் தான் போகுது.
ஓகே, இன்றைக்கு வந்து நாங்க வந்து உங்களோட பேக்கை வந்து அன்பாக்ஸ் பண்ணி பார்க்க போறோம். எங்களோட பிஹைண்ட் நேயர்களுக்கு வந்து காட்ட போறோம் பேக்ல என்னென்ன வச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி. பார்க்கலாமா உங்களோட பேக்கை?
பார்க்கணும், ஒன்றும் இருக்காது, பார்ப்போம்.
ஓகே ஓகே, பேக் எடுங்க. ஓகே, எங்க கஜோபன் பேக் அன்பாக்ஸ் பண்ணுங்க. தண்ணி போத்தல், தண்ணி குடிக்கிறதுக்கு. டிஃபன் பாக்ஸ், என்ன சாப்பாடு கொண்டு வந்த நீங்க?
சாப்பாடு சோறு, சோறும் கறி அப்படி கொண்டு வந்து
ஓகே ஓகே, மதியத்துக்கு லஞ்ச் ப்ரிப்பேர் ஆகி கொண்டு வந்திருக்கிற வீடியோவே. இங்கே கூட மழை வந்தாலும் வந்து கூட வேற இங்க கொப்பி, ஏன் இந்த கொப்பி?
சும்மா நோட் பண்ணேன் கண்டென்ட்.
ஓகே ஓகே, வேற என்ன திங்ஸ் இருக்கு? இவ்வளவு தானா?
ஐடி
இங்க பாத்தீங்கன்னா டக்கும் வச்சிருக்கிறேன். இங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஐடியும் வச்சிருக்கிறேன், அதே மாதிரி கேபிள் வச்சிருக்கிறேன்.
மற்றது கேபிள்,
என்ன கேபிள் இது?
சார்ஜர், சார்ஜர் கேபிள்,
ஆ, சார்ஜர் கேபிள் வச்சிருக்கிறேன்.
அவ்வளோதான்.
ஓகே, அடுத்ததா வந்து நாங்க போறது வந்து எங்களோட ஆஃபீஸ்ல கோஆர்டினேட்டர் தான் வந்து போறோம். ஆஹ் வாங்க போய் பார்க்கலாம் அவ என்னென்ன திங்ஸ் எல்லாம் வந்து வச்சிருக்கிறா அப்படின்னு சொல்லி. சரியா? இதான் வந்து எங்களோட கோஆர்டினேட்டர் ரூம். பாத்தீங்கன்னா இவங்க தான் எங்களோட கோஆர்டினேட்டர் நிலுஜா. ஹாய் அக்கா.
ஹாய்,
ஓகே, என்ன செய்து கொண்டிருக்கிறீங்க?
நான் வேலை செஞ்சோன்னு இருக்கிறேன்.
ஓகே, இன்றைக்கு நான் உங்கள்கிட்ட ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று வச்சிருக்கேன்.
ஓகே, என்னது?
எங்களோட பிகைன்மி நேயர்களுக்கு வந்து உங்களோட பேக்கை வந்து அன்பாக்ஸ் பண்ணி காட்ட போறோம்.
ஓகே
அப்ப உங்களோட பேக்கை அன்பாக்ஸ் பண்ணலாமா?
ஓகே, பண்ணலாம்.
ஓகே, வெயிட் பண்ணுங்க, பாப்போம் என்ன வச்சிருக்கான்னு சொல்லி. இங்க பாத்தீங்கன்னா ஆள் பேக் எல்லாம் வச்சிருக்கா. ஒண்ணு இல்ல, ஒண்ணுக்கு ரெண்டு பேக் வச்சிருக்கிறா அக்கா. ஓகே அக்கா, பேக்கை அன்பாக்ஸ் பண்ணுங்க பாப்போம். பாத்தீங்கன்னா வடிவான பொம்மை குட்டி சிவப்பு கலர் பேக் ஒன்று வச்சிருக்கிறா.
ம் இந்த பேக்கில் வந்து நிறைய திங்ஸ் இருக்கு. ஓகேயா?
என்னென்ன வச்சிருக்கிறீங்க?
இப்போ நீங்கள் எல்லாம் பார்த்துட்டேங்க கூட, சரியோ? கிளிப் வச்சிருக்கேன், சரியோ?
Okay
ஏதாவது ஹார்ட் ஒர்க் பண்ணி போடக்கு அப்படியே கிளிப் பண்ணுறதுக்காண்டி. ஸோ நாங்கள் மீடியா சைட் தானே, அப்போ வெளியிலையும் போகலாம் தானே. ஸோ கிளிப் வச்சுருக்கோம்.
ஓகே
அடுத்தது வந்து வாழைப்பழம் வச்சுருக்கேன்னு சொன்னால் சம்டைம் பசிக்கும் தானே, அந்த சின்ன பசிக்காண்டி ஒரு வாழைப்பழம், ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் அப்படி வச்சிருக்கிறது. ஸோ வாழைப்பழம் வச்சிருக்கிறேன்.
ஓகே
பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஃபோன் வச்சிருக்கிறேன், சரியோ?
ஓகே
ஃபோன் முக்கியம் தானே, அப்போ ஃபோனையும் வச்சிருக்கிறேன். ஆஃபீஸ் ஃபோன் வச்சிருக்கிறேன்.
ஓகே, மத்ததெல்லாம் ரெண்டு ஃபோன் வச்சிருக்கிறா அக்கா.
சரியோ? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சார்ஜர் வச்சிருக்கிறேன். என் ஐஃபோன் சார்ஜரையும் கொண்டே இருக்கும். ஸோ ஐஃபோன் சார்ஜரும் கையிலேயே கொண்டு திரிகிறது.
அக்கா நீங்க என்ன ஃபைவ் ஃபோன் வச்சிருக்கிறீங்க?
நான் லெவன் ப்ரோ மேக்ஸ் வச்சிருக்கேன்.
பாத்தீங்களா அக்கா லெவன் ப்ரோ மேக்ஸ் வச்சிருக்கிறாங்களா?
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பர்ஸ், மேக்கப் பர்ஸ் ஒன்று வச்சிருக்கிறேன். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன lipsticks, colour colour lipsticks, பூல், mascara, eyebrow brush அப்படின்னு சொல்லி வச்சிருக்கிறேன்.
நிறைய பேர்லாம் சொல்றீங்க, ஆனா எனக்கு தெரியல.
சில அதான் கூடுதலாக கேர்ள்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து வெட் டிஷ்யூ வச்சுருக்கோம். என்ன சொன்னால் நாங்கள் அடிக்கடி மேக்கப் போடுறோம், நாங்கள் ரிமூவ் பண்ணணும்.
ஓகே
ஸோ வெட் டிஷ்யூ வச்சிருக்கிறேன்.
ஓகே,
அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து இயரிங் பாக்ஸ் மாதிரி ஒன்று வச்சிருக்கிறேன். அதுக்குள்ள வந்து இப்போ நாங்கள் ட்ரெஸ்ஸுக்கு ஏற்ற மாதிரி ஷூட் எடுக்கும் போது மாற்றிக்கொள்ளலாம்.
பாத்தீங்களா எவ்வளவு இயரிங்ஸ் வச்சிருக்கிறாங்கன்னு சொல்லி இங்க பாருங்க கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையும்.
ம் இது கொஞ்சம் வச்சிருக்கேன், வீட்டை நிறைய இருக்கு.
ஓகே ஓகே, வேற
அடுத்த பார்த்தீங்கன்னு சொன்னால் வூல் வச்சிருக்கிறேன். சரி, அதுவும் தேவைதானே, ஸோ அதையும் வச்சிருக்கிறேன்.
ஓகே
அடுத்ததா குட்டி பர்ஃப்யூம் வச்சிருக்கிறேன்.
பெர்ஃப்யூம் பாட்டில் எல்லாம் வச்சிருக்கிறீங்க, அதுவும் குட்டியா.
குட்டி நல்ல ஸ்மெல், ஸோ அதை வச்சுருக்கேன்.
ஓகே,
அடுத்து பார்த்தீங்கன்னா கண்ணாடி வச்சிருக்கேன். இது சன்கிளாஸாகவும் யூஸ் பண்ணலாம், சும்மா ஸ்டைலாகவும் யூஸ் பண்ணலாம். ஸோ ஃபோட்டோ ஷூட் செய்வோம், நாங்கள் அவுட் ஷூட் போவோம், அதுக்கெல்லாம் இப்படி யூஸ் பண்ணலாம்.
நல்லா இருக்கு.
அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது இது வந்து அந்த பர்ஸுக்கு வைக்க இயலாது, ஐப்ரோ இது செய்கிறது. அப்போ ஸோ நான் இதை தனியாக வச்சிருக்கிறேன். அடுத்து எங்களோட ஐடியும் வச்சிருக்கேன். ஸோ ஐடி போடுறது இல்லை, ஆனால் வச்சிருக்கேன். சம்டைம்ஸ் சார் வந்தால் போடணும் இல்லை. பெண்ணோடு வச்சிருக்கிறேன். அடுத்த கத்தி வச்சிருக்கிறேன்.
ஏன் இந்த கத்தி?
கத்தி வந்து தேவை, because சாப்பாடுகள் எதுவும் வாங்கினா கட் பண்ணுறதுக்கு, இல்லாட்டி ஒரு ஒரு அந்த அவசரத்துக்கு தேவை.
உண்மைக்கு நான் நினைச்சது இந்த கத்தி வந்து கூட சேஃப்டி கண்டு, ஆனா நீங்க பாத்தீங்களா சாப்பாட்டு கண்டு சொல்றீங்க.
சாப்பாட்டுக்காண்டி தானே வச்சு. இதே விட சின்ன கத்தி தான் பார்த்தேன் நான். ஆனா சின்ன கத்தி இல்ல, குட்டி கத்தினா ஓகே, வடிவா இன்னும் வடிவா இருக்கும். ஆனா இது கவரோட இருக்கிறபடியா அதை வாங்கினேன்.
ஓகே ஓகே, வேற
ஸோ இது வந்து இது வந்து ஐ ஷேடோஸ் வச்சிருக்கிறேன்.
இவ்வளவு கலர்ல இருக்கேன்னு
ஓ ஐ ஷேடோஸ் வச்சிருக்கிறேன். இது இந்த பாக்ஸில் வச்சிருக்கேன். தேவையான இப்போ நாங்கள் வந்து கண்ணு கடிச்சு கொள்ளலாம், இதுல ஸ்மைல் பண்றது மாதிரி நாங்கள் மாற்றி மாற்றி கலர்ஸ் கொடுத்து கொள்ளலாம், லிப்புக்கும் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். ஸோ எல்லாத்தையும் இதுலேயும் யூஸ் பண்ணி கொள்ளலாம்.
மல்டிபிள் ஜூஸ் என்ன?
எஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா சீப்பு வச்சிருக்கிறேன். என்ன அடிக்கடி நாங்கள் தலை சீவணும். கண்ணாடி வச்சிருக்கிறோம். என்ன போகிற இடத்துல கண்ணாடி பார்க்கணும். ஸோ இது ரெண்டும் வச்சிருக்கேன்.
ஓகே, வேற என்ன வச்சுக்கிறீங்க?
போகிற இடத்துல கண்ணாடி பார்க்கணும்னு சொன்னால் நாங்கள் ஷூட் போகிற வழினால இது வச்சிருக்கோம்.
ஓகே,
வேற பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஃபவுண்டேஷன் பவுடர் வச்சிருக்கிறேன். இது வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு யூஸ் பண்ணுறதுக்கு.
வாவ், நல்லா இருக்கு கலர், ஸ்கின் கலர்.
இது வச்சுக்கோங்க. அடுத்ததை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சின்ன ஒரு பர்ஸ் மாதிரி வச்சுருக்கிறேன். இதில் வந்து க்ளோத் இருக்குது, சம்டைம் தேவைப்பட்டால் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். ஸோ இவ்வளோ தான் இந்த இந்த பர்ஸுக்குள்ளே இருக்குது.
ஓகே, அடுத்த பஸ்ஸுக்குள்ள என்னென்ன வச்சுக்கிறீங்க?
அடுத்த பர்ஸுக்கு வந்து பார்த்தோம்னா இதான் ஹேண்ட்பேக். ஸோ இதுக்குள்ள வந்து இப்போ பர்சனல் யூஸ் தானே.
ஓகே ஓகே
ஸோ ஏடிஎம் கார்ட்ஸ், பில், அடுத்தது ஏதாவது ஷாப் பில்லுகள், காசுகள் அப்படின்னா வைப்பேன், சில்லறை காசுகள். இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா பைக்கி வச்சுருக்கேன், பர்ஸ் வச்சுருக்கேன், காசு வச்சுருக்கிறேன். இது வந்து ஒரு சின்ன நோட் புக் வச்சுருக்கேன். ஸோ இவ்வளோ தான் முன்சிப்புக்குள்ள வச்சிருக்கிறேன்.
ஓகே
அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நீங்களே எங்கே போயிடுவீங்க, என்ன இவ்வளோ வச்சிருக்கான்னு சொல்லி என்ன செய்யறது? இப்போ பொறுப்பும் இருக்குது, ஸோ அதையும் பார்க்கணும், ஒர்க்கையும் பார்க்கணும், பர்சனல் ஒர்க்கும் பார்க்கணும். ஸோ எல்லா திங்ஸும் நான் வச்சிருப்பேன். அடுத்த இதுக்குள்ள வந்து ஸ்டூடியோவுக்கு தேவை, அதாவது மேக்கப்புக்கு தேவையான குட்டி குட்டி ஐட்டம்ஸ்கள் வச்சிருப்பேன். ஸோ இதெல்லாம் தான் இருக்குது. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னால் ஒரு சிப்பு இருக்குது. அதில் எதுவும் பழைய பில்லுகள் ஏதாவது மற மறந்து போய் போகக்கூடாதுன்னு சொல்லி இந்த பில்லுகளை இப்படி வச்சிருப்பேன். ஸோ இதான் குட்டி பேக், ரெண்டு பேக். ஸோ இது ரெண்டும் தான், இவ்வளோ திங்ஸும் இருக்கு அதுக்குள்ள. ஸோ இவ்வளோ தான் இந்த பேக்கில் இருக்கிறது.
ஓகே ஓகே அவ குட்டி திங்ஸ் அப்படின்னு சொன்னா நான் பாத்தீங்கன்னா ரெண்டு பாக்ஸ் ரெண்டு அவங்களோட பேக்கையும் அன்பாக்ஸ் பண்ணினோடனே உள்ளுக்குள்ள ஒரு மினி ஒன் டேக்கு ஸ்டே பண்ணக்கூடிய அவ்வளவு திங்ஸுமே ஆள் வச்சிருக்கிறா. ஓகே ஓகே, thank you அக்கா.
Okay, bye.
Okay, இப்போ வந்து நம்ம அடுத்தது ஆர்ட் பேக்கை வந்து அன்பாக்ஸ் பண்ணி பார்க்க போறோம்னா எங்களோட ஆஃபீஸ்ல கடைக்குட்டி அப்படின்னு வந்து சொல்லலாம். அவங்களோட பேக்கை தான் வந்து அன்பாக்ஸ் பண்ணி பார்க்க போறோம். அதாவது எங்க டிலக்ஸி குட்டின பேக்கை தான் அன்பாக்ஸ் பண்ணி பார்க்க போறோம். எனக்கே வந்து செம்ம எக்ஸைட்மெண்டா இருக்குது. என்ன சொன்னா ஆள் அவ்வளோ என்னென்ன திங்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க அப்படின்றது வந்து எப்பவுமே ஆள் வந்து நிறைய திங்ஸ் வச்சிருப்பாங்க. ஸோ இன்னைக்கு அவங்களோட திங்ஸ் பேக்கை தான் வந்து அன்பாக்ஸ் பண்ணி பார்க்க போறோம். வாங்க போய் பார்க்கலாம். ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா தெரியும் ஆள் வந்து ஏதோ ஒரு வேலையில இருக்கிறா. என்ன வேலைன்னு தெரியல. சரி வாங்க போய் பார்க்கலாம் ஆள்கிட்ட கேட்டு. ஹாய் டிலக்ஸி, என்ன நடக்கு?
ஸ்கிரிப்ட் எடுக்கிறேன்.
ஓகே, நான் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன்.
என்ன சர்ப்ரைஸ்?
நீங்க வந்து இவ்வளோத்துக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணிருப்பீங்கன்னு தெரியாது, நான் ஒரு பெரிய சர்ப்ரைஸ் வச்சுக்கிறேன்.
நீங்க ஏதாவது குறுக்கு மறுக்க யோசிச்சுட்டு ஏதாவது எடுத்துட்டு வந்திருப்பீங்கன்னு சொல்லுங்க.
சரி, ஓகே ஓகே. இன்றைக்கு வந்து நான் எங்களோட பிகைன் மின் நேயர்களுக்கு வந்து உங்களோட பேக்கை வந்து அன்பாக்ஸ் பண்ணி காட்ட போறேன்.
நினைச்சேன் ஏதாவது குறுக்கு மறுக்க எடுத்துட்டு வந்திருப்பீங்க நினைச்சேன். அதே மாதிரியே எடுத்துட்டு வந்திருக்கான்.
சரி, ஓகே ஓகே. எங்க உங்களோட பேக்கை வந்து பார்க்கலாமா?
ஐயோ, அது ரொம்ப குப்பையா இருக்கு.
It's okay, பரவாயில்ல. எங்களோட பிகைன் மின் நேயர்களை நானும் சமாளிச்சு கொள்றேன், பரவாயில்ல. காட்டுங்க பேக்கை. இதுதான் வந்து அவளோட பேக்கு.
இதுதான் என் பேக்.
பேக்கை பாத்தீங்கன்னா தெரியும், இஞ்சி பாருங்க கண்ணெல்லாம் வச்சு பேக்க ஒரு சின்ன பிள்ளைங்க ஸ்கூல் கொண்டு வர பேக் மாதிரி ஒரு பேக் வச்சிருக்கிறா. ஓகே, அன்பாக்ஸ் பண்ணுங்க.
அது இருக்கிற விஷயங்களை பார்த்தீங்கன்னா தண்ணி பாட்டில்.
இங்கே தண்ணி போத்தல் வச்சிருக்கிறா, சூப்பி போத்தல் உண்டு.
அது அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாவே
இங்க பாருங்க, இப்பதான் மெயின் இங்க இங்க மெயின் பிக்சரே இருக்கு இப்ப. நான் பாருங்க வடிவா, ஒவ்வொரு ஒரு ஐட்டமா வெளியில வருது, மேக்கப் ஐட்டம் எல்லாம் பாருங்க, அது யூஸ் பண்றது எல்லாத்தையும். இவ்வளவு தானா? இல்லையே, கணக்கு இருக்குமே அந்த பேக்குக்குள்ள. எனக்கு என்ன அப்படித்தான் தோணுது, ஏதோ ஒழிக்கிற மாதிரி. இந்த பாத்தீங்களா, கேண்டோஸ்ல இருந்து எல்லாமே கொண்டு வர்றது.
My favourite chocolate. So அது எப்பவுமே இந்த பேக்ல இருக்கும் சாக்லேட்.
ஓகே, வேற என்ன வச்சிருக்கிறீங்க?
வேற பார்த்தீங்கன்னா காப்பு தான் இருக்கு.
பாத்தீங்களா, பேங்கிள்ஸ் எல்லாம் மால் வச்சிருக்குது. இங்கே தோடுகள் கலர் கலரா.
ஏறி அவ்வளவுதான்.
இவ்வளவுதானா? அந்த மேலே ஒரு பேக் ஒன்று இருக்கு, அதுக்குள்ள என்ன இருக்கு?
மேல பாத்தீங்கன்னா ஐடி கார்டு இருக்கு, ஐடென்டி கார்டு இருக்கு, இது ஒரு இது கண்ணாடி,
ஓகே ஓகே ஓகே.
திரும்பவும் ஒரு
நான் திரும்ப வச்சிருக்கிறா தோடெல்லாம்.
டென் ருபீஸ்,
காசு வேற சாக்லேட் பேப்பர் எல்லாமே வச்சிருக்கிறா.
அது ஒரு சாக்லேட் பேப்பர். அவ்வளோ ஆ அவ்வளோ தான் இந்த பேக்ல இருந்தது.
ஓகே, அது சார் டிலக்ஸ் இவ்வளவு திங்ஸ் வச்சிருக்கீங்க. உண்மையா சொல்ல போனா எனக்கு இதெல்லாம் தெரியும், என்னென்ன பேருன்னு கொஞ்சம் சொல்றீங்களா?
ஓகே, இது பார்த்தீங்கன்னா பிங்க் பவுடர் பவுடர், இது க்ரீம், இது வந்து ப்ரைமர், இது ஃபவுண்டேஷன், இது மஸ்காரா, இது லிப்ஸ்டிக், இதுவும் ஒரு லிப்ஸ்டிக், இது ஐலைனர், அப்புறம் சீப்பு, பிறகு பொட்டு, கலர்ஃபுல்லாக பொட்டு
கலர் கலரா நிறைய பொட்டு வச்சிருக்கிறா.
கலர்ஃபுல்லாக இருக்கு. அதுக்கு பிறகு என் ஃபேவரட் தண்ணி பொட்டு,
ஓகே,
அப்புறம் ஒரு ஃபோன், அவ்வளவுதான் இந்த பேக்குள்ள இருந்த ஐட்டம். அடுத்து சாக்லேட்,
இவ்வளவுதானா?
அவ்வளோதான் இருக்கு இந்த பேக்ல. பாருங்க, வேற ஒன்றும் இல்லை உள்ள.
Okay okay sorry டிலக்ஸே, இவ்வளவு திங்ஸும் யூஸ் பண்றீங்க, ஆனா உங்களோட முகத்துல அப்படியெல்லாம் தெரியலையே இருக்கிற மாதிரி.
okay, இது வந்து இது எல்லாமே யூஸ் பண்ற அப்படின்னு இல்லை. நான் லிப்ஸ்டிக் மட்டும்தான் மோஸ்ட்லி யூஸ் பண்ணுவேன். மிச்சம் வந்து இதை என்னத்துக்கு வச்சுக்கிறேன்னா, இப்போ வெளி ஷூட் போவா, லோங் போகிற டைம் வந்து கொஞ்சமாக மேக்கப் போடுறதுக்கு இந்த ஐட்டங்கள் எல்லாம் வச்சுருக்கோம். இது இந்த செட்டிங் ஸ்ப்ரே, ப்ரைமர்லாம் வந்து மேக்கப்பை வந்து லாங் லாஸ்டிங்காக வச்சுருக்கிறதுக்கு தான் அதெல்லாம் யூஸ் ஆகும். இந்த தூர போய்க்க வந்து ஃபேஸ் கொஞ்சம் நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் இந்த இதெல்லாம் யூஸ் பண்ணுறது. ஃபவுண்டேஷன், செட்டிங் ஸ்ப்ரே, ப்ரைமர் அதெல்லாம் கொஞ்சம் யூஸ் பண்றது வந்து அவுட். இப்போ வவுனியா விட்டு நாங்கள் வெளியில போய் ஏதாவது ஷூட், கோயில் ஷூட்டுகள் அப்படியான ஷூட்டுகள் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் மேக்கப் போடுவேன். மற்றபடி நார்மலாக எங்கள் ஆஃபீஸில் இருந்து செய்கிற வீடியோஸ் அப்படியானதெல்லாம் மேக்கப்லாம் போடுறதில்ல, லிப்ஸ்டிக் மட்டும் அடித்துக்கொள்வோம். அதுதான் நான் என்ன மேக்கப்னு சொல்றதுக்கு இருக்குது. இயரிங்ஸ் வந்து என்னத்துக்கு வச்சுருக்கிறேன்னா போடுற அப்படி இந்த லாங்காக போகும்போது இயரிங்ஸ் யூஸ் ஆகும் என்றதுக்காண்டி அது அதுகெல்லாம் அதுக்கான யூஸ் ஆகும்.
பா
ஓகே, இவ்வளவு தான் என்னோட என் பேக்ல இருக்கிற திங்ஸ் உண்டு, இவ்வளவு தான் இருக்குது.
பாத்தீங்கன்னு சொன்னா டிலக்ஸி வந்து கணக்க திங்ஸ் வந்து வச்சிருக்கிறது வளமையா. இன்றைக்கு கொஞ்சம் திங்ஸ் இருக்கு.
இன்றைக்கு தான் குறைவு. ஓ, என் பேக் வந்து இது ஃபுல்லாவே நிரம்பி போயிருக்கு. இன்றைக்கு தான் பேக் வந்து குறைவா இருக்கு திங்ஸ்.
பாத்தீங்கன்னா வந்து இப்ப டிலக்ஸி இந்த பேக்கை வந்து அன்பாக்ஸ் பண்ணி பார்த்தாச்சு, உள்ள என்னென்ன விஷயம் வச்சிருக்கான்னு சொல்லி. வளமையா வந்து ஆள் கூட திங்ஸ் தான் வச்சிருக்கிறது. இன்றைக்குன்னு பார்த்து கொஞ்சம் திங்ஸை வந்து கொண்டு இருக்குது. சரி ஓகே, இருந்தாலுமே வந்து உள்ள நிறைய திங்ஸ் வச்சிருந்தவ பாத்துறீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாம கண்டோஸ் எல்லாம் ஆள் ஒடிச்சு வச்சிருந்திருக்கு. இவ்வளவு நாளும் எங்களுக்கு தெரியாது, கண்டோஸ் எல்லாம் ஆள் ஒடிச்சு வச்சிருந்திருக்குது. எப்ப டைம் கிடைக்கும்?
ஓகே ஓகே, இப்ப இவ்வளவு கதை எல்லாரோட பேக்கையும் வந்து இவா காட்டியிருப்பா. இப்ப இவாட பேக்ல என்ன இருக்குன்றத வந்து நாங்க உங்களை காட்டுறோம். நீங்க வாங்க, உங்களோட பேக் எடுங்க.
இல்ல நான் காட்ட மாட்டேன் இந்த பேக்.
நீங்க காட்டித்தான் ஆகணும். நீங்க எங்களோட எல்லாரோட பேக்கையும் வந்து நீங்க அன்பாக்ஸ் பண்ணி காட்டிட்டீங்க வியூவர்ஸுக்கு.
இல்ல
அப்ப உங்களோட பேக்கை நாங்க அன்பாக்ஸ் பண்ணி எங்களோட வியூவர்ஸுக்கு காட்ட வேண்டாம் எப்படி? ஹலோ, பேக் கொண்டு வாங்க. ஏதோ எல்லாம் எடுத்துட்டு மறைக்கிறான். ஒன்றும் மறைக்க கூடாது, அப்படி கொண்டு வரணும். நீங்க
சரி ஓகே, நான் காட்டுறேன் இந்த பேக்ல என்ன இருக்குன்னு சொல்லி. ஆனா எனக்கு காட்ட விருப்பம் இல்ல.
உங்களுக்கு காட்ட விருப்பமோ இல்லையோ, பட் நீங்க காட்டித்தானே ஆகணும். ஆஹ் இவ பாத்தீங்கன்னா இப்ப இவ நான் பேக்கை பார்க்க போறோம்.
ஓகே,
வா, என்ன என்ன வச்சிருக்கான்றது நானே எக்ஸைட்டிங்கா தான் இருக்கிறேன்.
ஆஹ் இது என்னோட மொபைல் போன்.
ஓகே,
அதே மாதிரி இது வந்து கிளிப்பு, தெரியும் எல்லாருக்குமே யூஸ் பண்றேன்னு சொல்லி. அதே மாதிரி இது வந்து என் பர்ஸ் உண்டு. ஆஹ் இதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னு சொன்னா
நிறைய காசு இருக்கு போல.
இல்ல ஐடி கார்டு மட்டும்தான் இருக்கு. இங்க பாருங்க, உள்ள ஒன்றுமே இல்ல. ஆஹ் இது வந்து என் தண்ணி போத்தல், my favourite போத்தல். அதே மாதிரி ஒரு பென் இருக்கு. அதை விட இந்த ஒரு லேஞ்சி வச்சிருக்கேன். நான் வந்து லேடிஸ் யூஸ் பண்ற லேஞ்சி வந்து யூஸ் பண்றது இல்லை, எனக்கு கை கொஞ்சம் வேர்க்கிறது. அப்ப
தோச்சத்தினால் லேஞ்சி
இல்ல, இதை நேற்று துவச்சுதான் கொண்டு வந்தேன். ஆஹ் இது வந்து பாத்தீங்கன்னா இந்த மேக்கப் கிட் வந்து
ஆஹ் குட்டி மேக்கப் மேக்கப் திங்ஸே ஃபுல்லா வச்சிருக்கிறா. பாப்பா என்னென்ன மேக்கப் திங்ஸ் இருக்குன்றது.
ஓகே. ஆஹ் இதுல பாத்தீங்கன்னு சொன்னா வந்து இது வந்து லிப் பாம் உண்டு. அடுத்தது வந்து இது வந்து கண்ணுக்கு போடுறது
காஜலா
காயல் தான். அடுத்தது இது வந்து ஐலைனர் வந்து வச்சிருக்கேன். எல்லாம் வச்சிருக்கேன், ஆனா யூஸ் பண்றது இல்ல. இது எப்படி தெரியும்?
தெரியுது உங்களோட ஃபேஸ பார்க்கவே.
அடுத்து இது ஃபவுண்டேஷன், சும்மா பேருக்கு நானும் வச்சிருக்கேன்னு காட்டுறதுக்கு வச்சிருக்கேன். இது வந்து ஒரு லிப்டிக், இது வந்து எனக்கு பிடிக்கும், அப்ப அதை வச்சிருக்கேன். அடுத்து இது வந்து face wash, golden face wash. அடுத்து ஹேண்ட் வாஷ். அடுத்து வந்து இது வந்து அந்த ஃபவுண்டேஷன் போட்டு டிப் பண்றது. அது மாதிரி ஒரு பின்னும் வச்சிருக்கேன், அவசரத்துக்கு ஏதாச்சும் தேவை வந்துன்னு சொன்னா. அடுத்தது
சரி சரி எடுங்க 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 எடுங்க.
இது ஆஹ் இதுல வந்து ஆஹ் இது வந்து சாப்பாடு சாமான். இதுக்கும் எனக்கு சம்பந்தம் இல்லை. இது வந்து டிலக்ஸ் தான் இந்த பேக்ல ஒளிச்சு வச்சிருக்கா. ஏன்னா எனக்கே இது வந்து சரியான சர்ப்ரைஸா இருக்கு. இஞ்சி பாருங்க, சாப்பாடு சாமானா இது. அதே மாதிரி இஞ்சி இது வேற என்ன வச்சிருக்கு, இஞ்சி நைஸ் பேக் எல்லாம் மேடி கொண்டு வந்து ஒளிச்சு வச்சிருக்கிறா. எல்லாத்தையும் மேடி கொண்டு வந்து ரெண்டு பைக்லயும் ஒளிச்சு வச்சிருக்கிறா. அடுத்து இது வந்து பாத்தீங்கன்னா இந்த பர்ஸ், இதுக்குள்ள வந்து காசெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்ல இயலாது.
என்ன ரெண்டு பஸ் காட்டிட்டீங்க, இந்த பஸ்ஸுக்குள்ள என்ன இருக்கு?
இந்த பர்ஸுக்கு ஒண்ணும் இல்லை. இங்க பாத்தீங்கன்னு சொன்னா இது இது முக்கியமா சொல்லணும். இது வந்து நான் பஸ்ல போய்க்கல, டிராவல் பண்ணிக்கல, அப்படியே பஸ்ல வந்து கொடுத்தவங்க பார்த்தனே வேண்டிட்டு ஏன் இதை யூஸ் பண்ணு தெரியா, நான் வேண்டி வச்சிருக்கிறார். அடுத்து இது வந்து இந்த ஐடி கார்டு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இதுல ஒரு நானூற்றம்பது ரூபா காசு இருக்கு, இவ்வளவுதான் கிடக்குது.
ஓ
ஆஹ் இது வந்து
பரவாயில்ல, கூட கஷ்டம் வச்சிருக்கீங்க.
இது வந்து இந்த கார்டு, ஏடிஎம் கார்டு வச்சிருக்கேன். அதே மாதிரி இதுல லைசன்ஸ் இருக்குது. இப்பதான் கொஞ்ச நாளைக்கு முதல் வந்து நான் லைசன்ஸ் எடுத்தேன்னா, ஸோ இது வந்து இப்படிதான் வந்திருக்கு. லைசன்ஸ் வர்ற கொஞ்சம் நாள் இருக்குது. ஸோ இந்த லைசன்ஸ் உண்டு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இது இது வந்து I think central நான் நினைக்கிறேன். என்னோட ஃபேவரட். இது நான் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து வச்சிருக்கேன். இதுல பாத்தீங்கன்னா தெரியும், யா எனக்கு பிடிக்கும், அப்ப இதை வச்சிருக்கேன்.
பாபி கேர்ள்
அவ்வளவுதான் இந்த பேக்ல இருக்கு. அதை விட ஸ்பெஷலான ஒரு விஷயம் இருக்கு, இந்த அஞ்சு ரூபா குட்டி. இவ்வளவுதான், வேற ஒன்றுமே இல்லை இதுக்குள்ள. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இது இது வந்து இந்த ஸ்கிரிப்ட் காப்பி. அடுத்தது
எடுங்க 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 எடுங்க. ஆ என்ன யாரோ சொன்ன மாதிரி இருந்தது, சாக்லேட்ல வச்சிருக்கேன்னு. பாத்தீங்கன்னா இவாவே சாக்லேட் வச்சிருக்கிறா, எனக்கு தெரியாம சாக்லேட் வச்சிருக்கிறது தான் இதுல பெரிய விஷயம்.
அது ஏன் அப்படின்னு சொன்னா வந்து லைட்டா எனக்கு தலை சுத்துறது அப்படி எல்லாம் இருக்குது. அப்ப கொஞ்சம் லைட்டா சாக்லேட் எடுத்துக்கொண்டா கொஞ்சம் ஓகே.
சுகர் பேஷண்டா நீங்க? சுகர் குறையும் போது சுகர் எடுக்கிறதுக்கு
சுகர் பேஷண்ட் எல்லாம் இல்ல, பட் மார்னிங்ல வந்து சாப்பாடு டைம்ல லைட்டா தலை சுத்தமா பாத்து கண்ணு இதை வச்சிருக்கேன், அவசரத்துக்கு தேவைப்படும் மணி. இப்ப உங்களோட கண்ணுல பட்டுட்டல, இனி இது இருக்காது.
இருக்காது, இனி இருக்காது.
அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா உம் இது வந்து இந்த ப்ளூடூத் வந்து சும்மா யூஸ் பண்றது. ரெண்டு பாட்டு கேட்கறதுக்கு யூஸ் பண்ண, நான் பாட்டு நான் கேட்கறதே இல்லை, வச்சிருக்கேன் சும்மா. அடுத்தது பாத்தீங்கன்னா இது இந்த மெட்டஃபோன்.
சார் ரெண்டு போன் வச்சிருக்கீங்களா?
ஆஹ் என்னன்னு சொன்னா இது வந்து நார்மலா ஆஃபீஸ் கால் கிடைக்கிறதுக்கு யூஸ் பண்ணேன். இது இந்த நார்மலா பர்சனலா யூஸ் பண்ற ஃபோன்.
ஆஹா,
இது பார்த்தாலே தெரியும் எப்படி அடி பண்ணி நொந்திருக்குன்னு சொல்லி, அவ்வளோத்துக்கு யூஸ் இல்லை. அடுத்த இது வந்து இந்த ரூம் கீ. இவ்வளவுதான் இருக்குது.
உங்க பேக் ஒருக்க வடிய காட்டுங்க.
இங்க பாருங்க, உள்ளுக்குள்ள ஒன்றுமே இல்ல.
இந்த சைட் அங்கால சைட்ல எல்லாம் ரெண்டு இருக்கு.
இதுக்குள்ள ஒன்றும் இல்ல. அடுத்த இதுக்குள்ள வந்து ரெண்டு சொப்பி பேக் வச்சிருக்கிறேன்.
பேக்லாம் வச்சிருக்கீங்க.
இல்ல
அன்னதானம் எதுவும் போய் இங்க போய் வேண்டதுக்கு வச்சிருக்கீங்களா?
இல்ல இந்த பேக் வந்து அவசரத்துக்கு ஏதாச்சும் தேவையான திங்ஸ் வந்து வேண்டினு சொன்னா வெளியில கடையிலுக்கு போயிட்டு ஆபீஸ் முடிஞ்ச பிறகு அப்ப கொண்டு போறதுக்கு பேக் தர மாட்டாங்க தானே, இப்ப எல்லாம் தெரியும் தானே.
எனக்கு அப்படி தெரியலையே.
இல்ல அப்படி ஒன்றும் வச்சு கொள்ளலாம், இப்படி ஒன்றும் வச்சு கொள்ளலாம்.
ஆ சரி, ஒரு மாதிரி உண்மையை ஒத்துக்கொண்டுட்டீங்க, அது காணும்.
யா அடுத்தது வந்து இது வந்து குப்பை பேக்ல குப்பை.
ஓ குப்பை.
அது ஏன் இருக்குன்னு சொன்னா வந்து எனக்கு ரோட்ல குப்பைகள் போடுற பிடிக்காத, அதனால என்ன திங்ஸா இருந்தாலுமே எல்லாம் கொண்டு வந்துருவேன். கொண்டு வந்து
காய்ஸ் செமையா உருட்டுறாங்க அவங்க.
இல்ல உண்மையாவே வந்து எனக்கு பஸ்லயோ ரோட்லயோ குப்பை போற பிடிக்கும். பாருங்க, இதெல்லாம் கோயிலுக்கு போகும்போது அங்க போ அந்த இதெல்லாம் எடுத்து கொண்டு வந்து வச்சிருக்கிறேன். ஏன்னு தெரியும் இதெல்லாம் வச்சிருக்கிறேன் நான். அவ்வளவுதான் இருக்குது.
ஓகே, அந்த திங்ஸை பார்த்தீங்கன்னா பேக்ல பாருங்க எவ்வளவு இருக்குன்றத பாருங்க. இது உண்மையிலேயே வந்து என்றுதான் இது என் ஃபேவரட் தேன் குழல். அதே மாதிரி இதுவும் பேஸ்மலோ என் ஃபேவரட் தான். அப்படி இதை இருந்துக்குன்னா இந்த பேக்ல வந்து இடம் இல்லை என்றபடியா வந்து நான் என்ன செஞ்சேன்னா இவாட பேக்ல வச்சேன் நான். பட் இவாளுக்கு சொல்ல இல்லை வச்சுட்டு, பட் இவாட பேக்ல தானே இருந்து எடுத்தேன்.
என்னதான் இருந்தாலும் நீங்கள் சொல்லாம விட்டதை எங்களோட வியூவர்ஸ் வந்து நினைச்சிருப்பாங்க வந்து இது நான் தான் எடுத்து கொண்டு வச்சிருக்கிறேன்னு சொல்லி.
ஓகே பரவாயில்ல, உங்களோட பேக்ல இருந்துட்டு.
ஓகே ஓகே காய்ஸ், இன்னைக்கு வந்து பார்த்துருப்பீங்க எல்லாட்ட பேக்கையுமே வந்து அன்பாக்ஸ் பண்ணி வந்து பார்த்துருந்தாங்க. பார்த்த அப்புறம் தான் தெரிஞ்சுது நிறைய பேர் வந்து சாக்லேட் எல்லாம், ஐ மீன் இன்க்ளூடிங் நானும் தான். ஓகே, இந்த அன்பாக்சிங் பேக் அன்பாக்ஸ் பண்ணின வீடியோல வந்து உங்களுக்கு ஆட்ட பேக்கை வந்து அன்பாக்ஸ் பண்ணியிருந்தது வந்து பிடிச்சிருந்தது அப்படின்றத வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. இது மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸை வந்து பார்க்கணும்னு சொன்னா வந்து எங்களோட பிஎம் தமிழ் ஸ்ரீலங்கா சேனலை வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இன்னும் ஒரு வீடியோடாக உங்களை மீட் பண்ணும் வரைக்குமே உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் ராகவி. டாடா, பாய் பாய்.